Hi மக்களே, நான் உங்கள் ஜாகிர். மாதாவரத்துலேருந்து கிலோமீட்டர் டிராவல் பண்ணி நம்ம அருமந்தைக்கு வந்திருக்கேங்க. இந்த சரௌண்டிங்கில் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு சதுரடி ஏழு லட்சம் ரூபாய்க்கு உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். ரைட் எடுத்தால் சோழாவரம், நேராக போனால் மாதாவரம், இதே ரூட்டில் நம்ம போனால் தண்டையார்பேட்டை டச் பண்ணிடலாம். பாருங்கள், மூலக்கடைக்கு இதுலேருந்து டேரக்ட் பஸ் இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு மாதாவரம் சார்ந்து லோ பட்ஜெட்டில் எட்நூறு சதுரடி வெறும் ஏழு லட்சம் ரூபாய்க்கு தனி பட்டாவோட ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறாங்க. வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த மெயின் பஜார்லேருந்து சரியாக ஒரு ஒன்னே கால் கிலோமீட்டரில் ஒரு அருமையான property. Outer ring road just ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் டச் ஆயிரும். எல்லா வளங்களும் எல்லா சிறப்புகளும் வேகமாக நடந்துகிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். ஹாய் மக்களே, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் மாதாவரம் சரௌண்டிங்கில் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி உடனே வீடு கட்டணும் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். மெயினாக வந்து பாருங்கள், இந்த சுற்றில வீடுகள் சைடில் பாருங்க, நல்லா வீடுகள் தான். வீடு ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். உடனே வீடு கட்டி உள்ள குடியேறலாம். இப்போ கூட ரீசெண்டாக பாருங்கள், அந்த வீடு கட்டியிருக்காங்க. அங்கே பாருங்களேன், வீடு கட்டியிருக்க ஏரியா தாங்க அது. உடனே வீடு கட்டி உள்ள குடியேறலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அருமந்தை பஜார்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அந்த ப்ராப்பர்ட்டி வந்துட்டோங்க. த்ரீ ஃபேஸ் இபி இருக்குது. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் அந்த ஒயிட் கலர் வீட்டுக்கு அப்படியே அட்ஜாயின் ப்ராப்பர்ட்டி. நம்ம அந்த ஒயிட் கலர் வீடு இருக்கு தெரியுங்களா, அந்த வீட்டுக்கு அப்படியே அட்ஜாயின் ப்ராப்பர்ட்டி. இருபதுக்கு நாற்பதுங்கிற சைஸில் எட்நூறு சதுரடி விற்பனைக்கு இருக்குதுங்க. சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு சதுரடி இருக்குது. வெறும் ஏழு லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி தனி பட்டாவோடையும் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டுறதுக்கு செட் ஆகும், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும். உடனே வீடு கட்டி உள்ள குடியேறி வர்றவங்களுக்கும் கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். சிட்டிக்கு பக்கத்தில் ரொம்ப லோ ரேட்டில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வெறும் ஏழு லட்ச ரூபாய்க்கு தனி பட்டாவோட கிடைக்குதுன்னா கண்டிப்பாக வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே சமயம் உடனே வீடு கட்டி வரலாம். ஒரு இருபது லட்ச ரூபா இருந்தால் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட அந்த வீடை கட்டி உள்ளே வந்துடலாங்க. அதே சமயம் இந்த இடத்துல இருந்து அருமந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டச் பண்ணலாம். ஒரு ஒன் கிலோமீட்டரில் மீஞ்சூர் டு வண்டலூர் டச் பண்ணிடலாம். பக்கத்துலேயே லேஅவுட்டுகள் இப்போ டெவலப் பண்ண போகிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறுவா வந்து ரேட் கோட் பண்ணுறாங்க. டெவலப் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்கும்போது ஒரு எட்நூறுரூவா எட்நூற்றம்பது ரூபா தான் இதோட ப்ரைஸே வருது. த்ரீ ஃபேஸ் சிபி எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. உடனே வீடு கட்டி உள்ள குடியேறது இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். மிஸ் பண்ணிடாதீங்க. திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர்.